இன்றைய தினம் தமிழகத்திலே ஒரு அசாதாரணமான சூழல் நிலவுகிறது. அமைதியாக நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை கலவரத்தில் முடித்து வைத்து தமிழக காவல்துறை இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொரு வீடாக போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் யார், உதவி செய்தவர்கள் யார், அடைக்கலம் கொடுத்தவர்கள் யார் என விசாரித்து கைது செய்து சிறையிலே அடைக்கிறது. மதுரையில் கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கு மேலே கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கோவையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. சென்னையில் இரநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவர்கள் வந்து கைது செய்யப்பட்டதோடு மட்டுமல்ல, காவல் நிலையத்தில் வைத்து அடித்து தாக்கு துன்புறுத்தப்படுகிறார்கள். ஒரு வீட்டில் கூட சம்மந்தப்பட்ட இடத்துல ஆண்கள் இருக்க முடியல. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் எல்லா கட்சியினரும் கைது செய்யப்பட்டவர்கள் வந்து விடுதலை பண்ணணும், வழக்கை வாபஸ் வாங்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு சட்டமன்றத்திலே முதல்வர் வந்து அறிவித்திருக்கிறார், முப்பத்தாறு மாணவர்கள் மீது நாங்கள் வழக்கை வாபஸ் வாங்குகிறோம், விசாரணை கமிஷன் அமைக்கிறோம், மீனவ மீன் மீனவர்கள் தாக்கப்பட்டது தொடர்பாக இழப்பீடுக்கு நாங்கள் ஆய்வு செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து மக்கள் அதிகாரம் வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளலை, இதை ஏற்க முடியாது. எப்படி ஐஸ் ஹவுஸ் போலீஸ் ஸ்டேஷனில் தீ வைத்த சம்பவத்துக்கு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்களோ, அதுபோல காவல்துறையினுடைய அடக்குமுறைகள், தீ வைப்பு, வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டது, பெண்கள் தாக்கப்பட்டது என ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் கைது செய்யப்பட வேண்டும். ஒரு கலவரத்திலே ரெண்டு தரப்பு அடித்து கொண்டால் கேஸ் அண்ட் கவுண்டர் என்று சொல்வார்கள். அதுபோல இது இரு தரப்பு தான். காவல்துறை அத்துமீறி இருக்கிறது. நடுக்குப்பத்திலையும் நாட்டாங்குப்பத்திலையும் அயோத்தியா குப்பத்திலையும் காவல்துறை போக வேண்டிய அவசியமே கிடையாது. இது வந்து ஒரு கோரிக்கைக்காக அமைதியாக நடந்த போராட்டம். கோரிக்கை வெற்றி பெற்று விட்டது, சட்டம் இயற்றியாகிவிட்டது. அப்போ கலைந்து போக செய்வதற்கு அதற்கு உரிய முறைகளை பின்பற்றாமல் காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்ட வேண்டும், மக்களை எப்போதும் அச்சத்தில் வைத்திருக்க வேண்டும் என்ற போலீஸ் இயல்பிலேயே அடக்குமுறை கருவியாக இருப்பதும், மோடி அரசாங்கம் இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் என்பது ஒரு புள்ளி. மத்திய அரசாங்கம் தொடர்ந்து tamil மாநிலத்தை, மாநிலத்தினுடைய உரிமைகளை வஞ்சித்து வருகிறது, ஓரவஞ்சனையாக நடத்துகிறது என்பதை பல்வேறு பிரச்சனைகளிலே இங்கு பேசப்பட்டது. அணு உலை திட்டமாக இருக்கட்டும், காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதாக இருக்கட்டும், மீத்தேன், கெயில், நியூட்ரினோ இன்னும் எண்ணற்ற பிரச்சனைகளை சொல்ல முடியும். வறட்சி நிவாரணம், வெள்ள நிவாரணம் அனைத்திலும் தமிழகம் புறக்கணிக்கப்படுகிறது.
பண மதிப்பு நீக்கம், வேலைவாய்ப்பு, இப்படி பாதிக்கப்பட்ட அனைவர்களும் ஜல்லிக்கட்டு புள்ளியிலே இணைந்திருக்கிறார்கள். அப்போ இயல்பிலேயே இது மோடி அரசுக்கு எதிரான போராட்டமாக, முற்றிலும் தனிமைப்பட்ட மோடியை மோடி அரசை தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு போராட்டமாக இன்றைக்கு தமிழகத்தில் எழுந்திருக்கிறது. இதற்கு பழி தீர்க்கும் விதமாக தமிழக காவல்துறையை மோடி அரசாங்கம், மத்திய அரசு பயன்படுத்தி கொண்டு இந்த தாக்குதல் நடத்திருக்கிறது. இந்த இரண்டு முக்கியமான காரணங்களை இந்த கலவரத்தினுடைய பின்னணியாக நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா இந்த போராட்டத்தில் பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஊடுருவினாலும் அவர்கள் தங்களுடைய எண்ணத்தை, செயல்பாடுகளை எதுவும் செய்ய முடியல. இஸ்லாமியர்கள் போராட்டத்திலே கலந்திருக்கிறார்கள் என இதெல்லாம் பேசினாங்க, ஆனால் அதெல்லாம் எடுபடலை. அதே போல் அந்த மோடிக்கு எதிராகவும் மைய அரசினுடைய கொள்கைகளுக்கு எதிராகவும் தான் அங்கே முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இந்த கலவரத்துக்கு பின்னிட்டு காவல்துறை அதிகாரிகள் சென்னையிலும் மதுரையிலும் கோவையிலும் அவர்கள் சொன்ன விளக்கங்கள் நம்ம தமிழக காக்கி சட்டைக்குள் காவி புகுந்து விட்டது என்பதை நிரூபிக்கும் விதமாகத்தான் இருக்கிறது. சமூக விரோதி புகுந்துட்டாங்க, ஊடுருவிட்டாங்க அப்படின்ற அந்த பொய்யான பழி போடுகின்ற குற்றச்சாட்டை யாரும் நம்பவில்லை தமிழகத்திலே. அதனால் அதிகம் நாங்கள் அது சம்பந்தமாக விளக்கம் சொல்லவில்லை. ஆனால் கோவையில் எந்த சமூக விரோதி ஊடுருவினாங்க, மதுரை தமுக்கம் மைதானத்தில் எந்த சமூக விரோதி ஊடுருவினாங்க, அலங்காநல்லூரில் எந்த தமுக்க சமூக விரோதி ஊடுருவினாங்க. ஆனால் போலீஸார் திட்டமிட்டு இது போன்ற போராட்டங்கள் அமைதியாக இருந்தாலும் கூட மத்திய மாநில அரசுகளை பணிய வைக்கக்கூடிய, நிர்பந்திக்கக்கூடிய போராட்டத்தை அனுமதிக்க முடியாது. இன்றைக்கு ஜல்லிக்கட்டு வேணும் என நிர்பந்தித்தார்கள், ஜல்லிக்கட்டு சட்டம் போட்டாச்சு. நாளைக்கு காவிரி நீர் வந்தால்தான் நாங்கள் எழுந்திருப்போம் என நிர்பந்தித்தால் எப்படி காவிரி நீர் கொடுக்க முடியும்? இதுபோல் மைய அரசினுடைய கொள்கைகளை, திட்டங்களை எதிர்த்து இப்படி நிர்பந்திக்கிற போராட்டத்தை அனுமதிக்க முடியாது என்பது ஒரு சரியான பாடம் புகட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் பழி தீர்க்கணும் அப்படிங்கிறதான் போலீஸும் அரசும் செய்யக்கூடிய செயலாக இருக்கிறது. இந்த நீதி விசாரணை, விசாரணை கமிஷன் இதெல்லாம் வந்து கண் துடைப்புங்க. பரமக்குடி துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், தாமிரபரணி படுகொலையாக இருக்கட்டும், போலீஸ் தப்பு செஞ்சிச்சுன்னு எந்த விசாரணை கமிஷனும் சொல்கிறதில்ல. ஸ்ரீகிருஷ்ணா கமிஷன் கூட சொல்லலை. சென்னை உயர்நீதிமன்றத்தில் உலகமே பார்க்க மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டது. அதற்கு என்ன செய்யணும்னா அவங்க கிரிமினல் ட்ரையலை எதிர்கொள்ளணும் போலீஸார். இது இரு தரப்புக்கான மோதல். நடுக்குப்பத்து குப்பத்துக்குள்ளார போய் போலீஸு அடித்து நொறுக்குவது, தாக்குவது என்பது என்ன நியாயம்? அவர்கள் என்ன தப்பு செஞ்சாங்க? என்ன போ அவர்கள் வந்து போலீஸை எதிர்த்து கோஷம் போட்டாங்களா, போராட்டம் பண்ணாங்களா? எதுவும் பண்ணலை. ஏன் மாணவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தீங்க, ஆதரவு கொடுத்தீங்க, உதவி செஞ்சீங்க அப்படின்பதற்காக தான் தாக்கப்பட்டார்கள். அதனால் போலீஸை சம்மந்தப்பட்ட போலீஸார் மீது எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணப்படணும். அடுத்ததாக இழப்பீடு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி காலம் தாழ்த்துவது, எதுவும் இதுதான் கோரிக்கை என்பது போல காலம் தாழ்த்துவது என்பது இருக்கக்கூடாது. இன்றைக்கு சென்னை மெரினா பீச்சில் மட்டும் இல்லை, அதை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கு. இது என்ன ஜனநாயகமா? அது சட்டத்தை கா பாதுகாக்கிறதுக்கு தான் அரசு, போலீஸு. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுவதற்கு என்ன அசா அவ்வளோ அசாதாரணமான சூழலாம்? மொத்த மக்களையும் புறக்கணித்து விட்டு மக்களை வந்து எதுலேயும் பங்கேற்க விடாமல், அரசியல் கொள்கை முடிவாக இருக்கட்டும், தேர்தல்களாக இருக்கட்டும், அரசியல் நிலைப்பாடுகளாக இருக்கட்டும், எதுலேயுமே மக்களை பங்கேற்க விடாமல் அவர்களை ஒதுக்கி வைத்து விட்டு அரசு வந்து அந்நியப்பட்டு த மக்களுக்கு எதிராக இன்றைக்கு செயல்படக்கூடிய நிலைமை தான். ஜல்லிக்கட்டுக்கு எப்படி மக்கள் போராடி வெற்றி பெற்றார்களோ இதே போல தான் அனைத்து பிரச்சனைகளும் மக்கள் போராட முடியும், போராட வேண்டும், வேற வழி கிடையாது. ஏன்னா இந்த ஒட்டுமொத்த அரசு கட்டமைப்பும் மக்களுக்கு தீர்வளிக்கக்கூடிய திறனை இழந்து ஒன்றுக்கொன்று முரண்பட்டு சிக்கலில் மாட்டி திணறுகிறது. மொத்தத்தில் சொல்லணும்னா இந்த அரச அமைப்பே மக்களை ஆளுகின்ற தகுதியை இழந்துடுச்சு அப்படிங்கிறது தான். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, தலைமைச் செயலாளர், முன்னாள் தலைமைச் செயலாளர் ராம்மோகன் ராவ், அவர் கட்டுப்பாட்டில் இருந்தவங்க தான் கல்வித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, போக்குவரத்து துறை, பத்திரப்பதிவுத்துறை, கிட்டத்தட்ட நாற்பது ஐஏஎஸ். மொத்த ஹோல்சேலாக தான் ஊழல் வந்து நடத்த நடத்தப்பட்டது. இந்த அரசு இயங்குகின்ற விதம், ஓய்வு பெற்ற அதிகாரிகளை எக்ஸ்ட்ரா கான் கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, அதாவது இந்த சட்ட அமைப்புக்கு வெளியிலே பொறுப்பில்லா பொறுப்பேற்காதவர்கள் திரு பால ஷீலா பாலகிருஷ்ணன், திரு ராமானுஜம், இப்படி நடத்தப்படுகிறது தமிழக அரசாங்கம். அப்போ இன்றைய தினத்திலே போராடுவதை தவிர, இப்படி ஒன்றிணைந்து போராடுவதை தவிர வேற வழி கிடையாது. இதுதான் மக்கள் அதிகாரம் என சொல்லுகிறோம். இந்த மக்கள் அதிகாரம்னா எப்படி இருக்கும் அப்படின்றத நிருபர்களும் மக்களும் பல பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் அதிகாரம்னா இப்படி தான் இருக்கும். இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அனைத்து பிரிவினரும் சாதி மதங்களை உடச்சி எறிஞ்சிருக்குது இந்த போராட்டம். இஸ்லாமியர்கள், இந்துக்கள் என்ற பிரிவுகள் உடைத்தெறியப்பட்டிருக்கிறது. அனைத்து பிரிவினரும் தமிழினத்தினுடைய கோரிக்கைக்காக ஒன்றிணைந்து போராடியது. இது சென்னை மெரினா ஒரு அடையாளமாக இருந்தாலும் தமுக்கத்தில், திருச்சியில், சேலத்தில், ஈரோடில், கோவையில் மிக பெரும் அளவில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு போராடி இருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது இந்தியா முழுமைக்கும் பரவிடக்கூடாது, இது காலையில் பற்றிய தீ அடுத்தடுத்த பிரச்சனைகளுக்கும் பரவிடக்கூடாது என்பதை அணைக்க வேண்டிய நிர்பந்தம் முதன்மையாக மோடி அரசாங்கத்துக்கு, ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு இருக்குது. அவர்களுடைய பின்னணியில் தான் தமிழக காவல்துறை போராடிய மக்கள் மீது இப்படி ஒரு காட்டுமிராண்டி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இது செல்லு video ஆதாரம் இருக்குது. இதெல்லாம் வந்து போலீஸ் என்றைக்கும் பயப்படுறதே கிடையாது. நம்ம நம்மளை வந்து video எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்லாம் பயப்படுறதே கிடையாது. இதை பார்க்கணும். நாம் ஒருத்தனை இருபது பேர் போட்டு அடி அடி நம்ம நாட்டை நாயை அடிக்கிற மாதிரி அடிக்கிறத உலகம் பார்க்கணும், மக்கள் பார்க்கணும். போலீஸ்னால் ஒரு அச்சம், பீதி, பயபீதி ஏற்படுத்தணும். பயமே இல்லாமல் அமைதியாக போராட்டம் நடக்கிறது, கை குழந்தையை தூக்கிட்டு நம்ம போராட்டத்துக்கு போகலாம் அப்படிங்கிறது ஆபத்தானது.
அரசுக்கும் போலீஸுக்கும் ஆபத்தானது. பிரச்சனையே இல்லை, கை குழந்தையை தூக்கிட்டு வயதான முதியோர்கள் கூட நடந்து போய் அந்த போராட்டத்தில் விடிய விடிய பங்கேற்று விடிந்தவுடன் வீட்டுக்கு வரலாம் என்பது அவர்களை அச்சுறுத்துகிறது, பயபீதிக்குள்ளாக்கி இருக்கிறது. இதுதான் நிலைமை. இதை வெவ்வேறு மொழிகளில் பொய் மேலும் பொய், பொய் மேலும் பொய், இப்படி அரசும் போலீஸும் வெவ்வேறு டோனில் மக்களை மீண்டும் ஏமாற்ற முயற்சிக்கிறார்கள். இது இந்த நேரத்தில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர்கள் சமூகம் இந்த போலீஸ் அடக்குமுறைக்கு எதிராகவும் அரசினுடைய அடக்குமுறைக்கு எதிராகவும் நீங்கள் போராட வேண்டும், முன்வர வேண்டும் என நாங்கள் அறைகூவி அழைக்கிறோம். தமிழக அரசு உடனடியாக கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும். அடுத்தது, போலீசார் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். எப்படி தீ வைப்பு சம்பவத்துக்கு பாதிக்கப்பட்டவர்கள் வழக்கு போட்டிருக்காங்களோ அதே மாதிரி போலீசார் மீது எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணப்படணும். அடுத்தது, இந்த இது வந்து நீதி விசாரணை நடத்தப்படணும், நீதிபதி விசாரணை நடத்தணும், இதை கோர்ட்டில் நடத்தப்படணும். போடப்பட்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு உடனே நீக்கப்படணும். காவல்துறையை கண்டித்து இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை ஒட்டி நடத்தக்கூடிய பிரச்சாரம், பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டத்துக்கு போலீஸ் தடை விதிக்கக்கூடாது. விழுப்புரத்தில் நேற்று பிரச்சாரம் பண்ணதுக்காக ஐந்து பேர் ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த காவல்துறை இந்த பிரச்சனைக்காக விளக்கி பேருந்து நிலையத்தில் பிரச்சாரம் பண்ணல ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. போஸ்டர் ஓட்டினா போஸ்டரை கிழிக்குது போலீஸு. போஸ்டர் ஓட்டினதுக்காக எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. நேற்று பூந்தமல்லி குமரன்சாவடியில் ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது நூற்றுக்கணக்கான போலீஸை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய ஒரு நூறு பேரை பேரிகார்டை போட்டு சுற்றி வளைச்சி பொதுமக்கள் யாரும் பார்க்காத வண்ணம் ஒரு இரநூறு போலீஸுக்கு மேலே நூற்று இப்போ இருபது முப்பது போலீஸ் வாகனங்களை வைத்து டெரரைஸ் பண்ணுறாங்க. அங்கேயும் மக்கள் மத்தியிலையும் டெரரைஸ் பண்ணுறாங்க போலீஸ். இந்த பிரச்சனையை பேசக்கூடாது, யாரும் காவல்துறை எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு. அதனால் இதெல்லாம் நிறுத்தப்படணும். இது நிறுத்தணும்னா இது சட்டத்தால் மட்டும் வழக்கு போட்டு இப்படி நிறுத்த முடியாது. எப்படி ஒரு இயக்கமாக ஜல்லிக்கட்டிலே வெளியில் மாணவர்கள் மக்கள் போராடினார்களோ பேசினார்களோ அதுபோல் நம்ம ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் வீதியில் இறங்கி சமூகத்தில் விவாதிக்கணும், பேசணும், போராடணும். அதற்கு மாணவர்களையும் மக்களையும் பத்திரிகை துறை நண்பர்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் அதிகாரம் தொடர்ந்து அதற்கான போராட்டங்களையும் பிரச்சாரங்களையும் பொதுக்கூட்டத்திலையும் நாங்கள் நடத்த இருக்கிறோம்.
மெரினா போராட்டம் வன்முறையா மாறினதுக்கு மத்திய அரசு காரணமா, மாநில அரசு காரணமா?
அதாவது மாநில அரசு என்பது போலீஸு வந்து ஒரு ஒரு கருவியாக செயல்பட்டிருக்கு அதனுடைய இயல்பிலேயே. ஆனால் மோடி மத்திய அரசாங்கம் மோடிக்கு தான் அதற்கான அவசியம் இருக்குது. இந்த கலவரத்தை நடத்த வேண்டிய அவசியம் அவர்களுக்கு தான் இருக்குது.
அப்ப சசிகலா தலைமையிலான அதிமுக அதிமுக அதிமுகவும் தமிழக அரசும் தோற்று போயிடுச்சா இந்த விஷயத்துல?
அது அது வந்து ஒரு ஸ்டேட்டோட நீங்கள் என்னங்க
இந்த விஷயத்துல மோடி அரசுக்கு பணி பணிஞ்சு போயிட்டாங்களா அப்படின்னு கேக்குறேன்.
அதாவது அது இது வந்து அது வந்து ஒரு இன்டர்னல் பாலிடிக்ஸ். சசிகலா ஓபிஎஸ்ங்கிறது ஒரு இன்டர்னல் பாலிடிக்ஸ். அது வந்து இதில் ரோல் ப்ளே பண்ணிச்சுன்னு சொல்ல முடியாது.
இல்ல, இப்ப மோடி அரசு வந்து இங்க வன்முறையை தூண்டுறோம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது ஸ்டேட் கவர்மெண்ட் சப்போர்ட் பிளான் பண்ண முடியாது.
மாநில அரசோட சப்போர்ட் இல்லாம பண்ண முடியாதுல்ல.
மாநில அரசு கையாலாக செயல்பட்டுருக்கு.
மாநில அரசு சொன்னாலும் சொல்லாகாட்டியும் இப்ப நம்ம தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியில இரண்டு தலைமைகள் இருக்காங்க. ஸோ எந்த தலைமை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா, யாராவது ஒரு தலைமை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாம இது நடந்திருக்குமா?
இல்லை, அதை அப்படி சுருக்கி பார்க்க முடியாதுங்க. ஸ்டேட்டுங்கிறது வேற. அது சசிகலா ஓபிஎஸ் வழியாக சுருக்கி பார்க்க முடியாது. அரசு
ஸ்டேட்டை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லுங்க. ஸ்டேட்டை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இதை நடத்தியிருக்காங்க?
ஸ்டேட்
ஸ்டேட் மிஷினரி என்பது போலீஸ். அதாவது இன்றைக்கு ஓபிஎஸ் இருக்கலாம், இல்லாமல் போகலாம், சசிகலா இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஸ்டேட்டுங்கிறது நிரந்தரமானது, அரசு என்பது நிரந்தரமானது. நீங்கள் அரசுனுடைய அங்கத்தினரை வந்து காரணமாக முன் வைக்கிறீங்க, அப்படி கிடையாது.
இல்ல, நான்
ஆனா அவங்க
அரசு தான்.
கேக்குறது, நான் ஸ்ட்ரைட்டா கேக்குறது, நான்
பதில் சொல்ல வேண்டிய ஆட்கள் இருக்காங்கல்ல.
ம்
கேக்குறது ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்த இருந்த வன்முறைக்கு ஆதரவா இருந்தாங்களா? நீங்க நடத்துங்க பாத்துக்கலாம் அப்படின்றதுக்கு ஆதரவா இருந்தாங்களான்னு கேக்குறேன்.
ஆமாம் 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 ஆமாம்
இப்ப தமிழக அரசு ஆதரவு அதுதான் கேட்கிறாங்க.
அதிமுக அரசும்
அது அது
ஆமாம்,
சசிகலா
ஆமாம் ஆமாம் அதுக்கு உட உடந்தையாக இருந்திருக்கு.
ஆதரவாக தான் இருக்கும்.
ஆமாம், அது நீங்கள் பிரித்து கேட்டதுனால நான் சொல்கிறேன்.
அததான்
நான் ஸ்டேட் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆதரவு தான்.
சார், போராட்டத்துல சமூக விரோதிகள் பூந்துட்டாங்க, அதனால தான் வந்து இது பண்ணோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உசாமா பின் லேடனுடைய போட்டோலாம் வச்சுட்டு
அதெல்லாம் இல்லைன்னு அவர் சாதாரண சொல்லிட்டாரு.
ஏங்க, ஒரு லட்சக்கணக்கான மக்கள் கூடிய ஒரு போராட்டத்தில் ஒரு தமிழக அரசு வெக்கப்படணுங்க.
வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி.
இதை சொல்கிறதுக்காக தமிழக அரசு வெக்கப்படணும். ஒரு ஏடிஜிபி பேசுகிறார் அப்படின்னா, ஏங்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு, ஏடிஜிபி ரேங்க்கில் உள்ளவர், யாரோ ஒருத்தன் ஸ்கூட்டரில் ஒன்பது பெண் பின்லேடன் போட்டால் எவனோ ஒருத்தன் ஓட்டிட்டு போனாங்கிறதுக்காக ஒட்டுமொத்த விஷயமும் இதனால தான் ஆச்சு அப்படின்னு சொல்கிறது வெக்கமா இல்லையா?
இல்ல, அந்த பைக்கு ஒட்டுனது வந்து இதுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடந்த போராட்டத்துல இந்திய தேசிய லீக்குடைய தலைவருடைய போட்டோ உசாமா, இது வந்து இப்ப நடந்ததல்ல அப்படின்னு சொல்லி தேசிய லீக்குடைய தலைவர் வந்து தன்னிச்சையா விளக்கம் கொடுத்துட்டாரு. அதை பத்தி தமிம் அன்சாரி நேற்று சட்டசபையிலையும் விளக்கம் கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இன்ன வரைக்கும் அதற்குண்டான பிரச்சனைகள் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா அவங்க வந்து அந்த பீச்சில் நடந்த போராட்டத்துக்காக வரல அவங்க.
அது ஒரு தனி இல்லை, அதை வந்து இதில் லிங்க் பண்ணுறாங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாதுங்க. இதில் வந்து லிங்க் பண்ணுறாங்க, பழி போடுறது தான். தென்னை மரத்தில் தேள் கொட்டினா பனை மரத்தில் நெறி கட்டிச்சுன்னு அந்த மாதிரி வந்து ரொம்ப சீப்பான விஷயம் அது. ஒரு ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சியை, மக்கள் போராட்டத்தை இப்படி ஒரு யாரும் கொச்சப்படுத்த முடியாது. அதாவது இது ஆங்கிலேய ஆட்சி கிடையாதுங்க. இவங்க நம்மகிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய போலீஸார், நம்மக்கிட்ட உத்தரவாதம் வாங்கிட்டு அதிகாரத்தில் இருக்க, சாங்ஷன் வாங்கிட்டு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க. எப்படி ஒரு ஆங்கிலேய ஆட்சி மாதிரி அடிமைகள் மாதிரி பூந்த பெண்களை நீங்கள் இதெல்லாம் தெரிந்தது என்பது ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, முனையளவு தான். எல்லாத்தையும் டிவியில் காமிக்க முடியாது. ஒரு ஒரு வயதான பெண்மணி எதுக்குங்க போட்டு அப்படி அடிக்கணும்? ஒரு ஒருத்தனை இருபது பேர் பயந்து ஓடுற ஒருத்தனை இருபது பேர் எதுக்கு சுற்றி வளைச்சு அடிக்கணும்? என்ன தப்பு பண்ணான்னு கேட்குறேன். கோடி கோடியாக கொள்ளையடித்தவன்லாம் வந்து ஃபுல் செக்யூரிட்டியோட மேலே அழுக்குப்படாமல் கொண்டு போய் சிறையில் விட்டு வெளியில் கொண்டு வந்து போலீஸு. என்ன தப்பு பண்ணாவன்? இப்போ இது யார் கேட்குறது? இது ஒட்டுமொத்த இந்த போராட்டம் என்பது ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய ஆஸ்பிரேஷன், ஒரு ஒரு ஏக்கம். எல்லா பிரச்சனைகளும் நம்ம தோற்று போகிறோம், நம்ம வெளியில் வர முடியல, அதுதான் ஜல்லிக்கட்டில் வந்து வெடித்தெழுது. அப்போ இதை வந்து போற்றி பாதுகாக்கணும்னு இல்லாமல் அதை வந்து ஒரு ஆசிட் ஊற்றி அழிக்கிற மாதிரி அழிக்கிறது. நீ அந்த நினைவோடு இந்த நினைவும் இருக்கணும். போராட்டத்தினுடைய பெருமைகள் இருக்கிற அதே நேரத்தில் நான் உன்னை சிதைச்சதும் இருக்கணும் அப்படிங்கிறதுடைய வன்மம் தானே இது. போலீஸ் பழிது இருக்கிறது தானே. இதை சுருக்கி பார்க்க முடியாது. ஏதோ தனிப்பட்ட போலீஸ் செஞ்சுட்டாங்க, தனிப்பட்ட ஆட்கள் செஞ்சுட்டாங்க. இது ஒரு பேக்கேஜ் போல். தீ வைப்பு, அடிக்கிறது, வாகனத்தை அடிக்கிறது, இது இதெல்லாம் ஒரு போலீஸுடைய ஃபார்முலா. அது இதெல்லாம் நடக்கும். ஒரு கலவரம் நடந்துச்சுன்னா இது எல்லாமே நடக்கும்.
ஈழ போராட்டத்தில் ஈழத்தமிழர்கள்.
சில குறிப்பிட்ட இடதுசாரி இயக்கங்களை தீவிரவாத அமைப்புகளா
அவங்க அது மேலே நடவடிக்கை எடுக்கட்டும், பேசட்டும், விசாரிக்கட்டும். அதுக்கும் இதுக்கு என்ன, அது கவுண்டரா? அது என்னன்னு சொல்ல சொல்லுங்க, என்னன்னு பேச சொல்லுங்க. போராட்டம் என்பது ஆறு ஏழு நாளாக நடந்திருக்குது. இதை ஒட்டுமொத்த மக்களும் மாணவர்களும் ஒத்துக்கிறாங்களா? அவங்க அதை சொல்ல முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் ஒத்துக்கிறாங்களா? அது மாதிரி நடந்துச்சா? நடத்த முடியுமா? இது அப்படி அவங்களா செஞ்சாங்க? இதை எல்லாருமே சேர்ந்து நடத்திய போராட்டம் இது. யா எந்த அமைப்புகளும் எந்த நபர்களும் இதில் கிளைம் பண்ண முடியாது. எல்லாருமே வருந்துறாங்க. அப்போ இந்த போராட்டம் வந்து சுமூகமாக முடியாமல் வருந்தாத யார் நபர்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான். கலவரத்தினுடைய அவங்க அவர்களுடைய பாலிடிக்ஸே கலவரம் பண்ணி பாலிடிக்ஸ் பண்ணுறது தான். அதை இப்படி பண்ணியிருக்கிறாங்க. அதற்கான அதாவது போலீஸ் இன்ஸ்ட்ருமெண்டல் வந்து இயல்புலேயே அது கிரிமினல் மயமானது. இப்போ திருச்சியில் கட்டி பிடிச்சி ச ச சமாதானப்படுத்தினார், எங்கேயும் கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்தலை அப்படின்னு க நீங்கள் உதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஹவாலாவில் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர், தனிப்படை இன்ஸ்பெக்டர் வந்து கொள்ளையடிக்கிறதும், ஒரு ஒரு எஸ்ஐ, ஒரு சிறுமியை வந்து எஸ்ஐ முதல் ஏடிஜிபி வரைக்கும் பாலியல் வன்கொடுமை ஈடுபடுத்துறதும், சிறுவர்களை ஓரின சேர்க்கையில் ஈடுபடுத்துறதும், ஒரு சிறுவனை வந்து பிளாங்க் ரேஞ்சில் வந்து ஷூட் பண்ணுறதும், இப்படி எண்ணற்ற உதாரணங்கள் போலீஸ் இயல்புலேயே அது எப்படி கிரிமினல் cinema மாதிரி போலீஸாக இருக்குது. இப்போ நடைமுறையில் எந்த ஸ்டேஷன் இப்போ போலீஸ் நல்லவன் நம்ம எல்லாம் சொன்னால் ஒத்துவாங்களா மக்கள்? தினந்தோறும் அவங்க அனுபவிக்கிறாங்க, தினந்தோறும் அதனால் பாதிக்கப்படுறாங்க போலீஸால். அப்போ அது மொத்தத்திலேயே அது எப்படி இருக்குது அப்படின்னா மக்களுக்கு எதிராக தான் இருக்குது. போராடுபவர்கள் தான் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. போலீஸ் என்றைக்கும் ஆபத்தான தான் இருக்குது தான் இருக்குது. அப்போ இந்த இந்த யதார்த்தத்தை உண்மையை புரிந்து கொண்டு எப்படி ஜல்லிக்கட்டில் ஒரு புதிய மாற்றத்தை தமிழகம் புதிய ஒரு வெளிச்சத்தை வந்து பார்த்தோமோ அதுபோல் இந்த போலீஸ் அடக்குமுறை, ஏன்னா குடிதண்ணீர் பிரச்சனையாக இருக்கட்டும், மீத்தேன் பிரச்சனையாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கு ஆறு மாதமாக சம்பளம் தரல நூறு நாள் வேலை திட்டத்தில் தஞ்சை டெல்டா மாவட்டங்களில் நிவாரணத்தை பற்றி பேசுகிறோம் நம்ம. ஆறு மாதமாக நூற்றம்பது ரூபா அதை வேலை செஞ்சதுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தில் சம்பளம் தரல, எப்படி வாழுவோம்? அது பிரச்சனை வந்திருக்குதா எங்கேயாச்சும் வெளியில்? அப்போ இதெல்லாம் எப்படி தீர்க்க முடியும்னா எங்கே போனாலும் போலீஸ் தான் முன்னாடி வரும். அப்போ போலீஸை நீங்கள் டீல் பண்ணாமல், அதை பேசாமல், அதை நம்ம எதிராக மாற்றிக்காமல், அதோட நம்ம சண்டை போடாமல் நம்ம அரசியல் கோரிக்கையை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறதுக்குள்ளார நம்ம கவனம் செலுத்தணும். முக்கியமாக மாணவர்கள் வந்து அதை அவங்க புரிஞ்சுக்கணும். வந்தே மாதரம் சொன்னால் விட்டுருவாங்க, ஜனகணமணி பாடினா விட்டுருவாங்க, தேசிய கொடி காமிச்சா விட்டுருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொய்த்து போச்சு இல்லைங்களா? வாயிலே குத்துனதா சொல்கிறாங்க, வந்தே மாதரம் சொன்னால் வாயிலே குத்துனதா மாணவர்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன இது?
தேசிய கொடி இழுத்து போட்டு அடித்தான்.
அப்போ இந்த மித்தை வந்து உடைக்கணும் மாணவர்கள்ட்ட. அவர்களே ஒரு அனுபவத்தை நம் பெரிய ஒட்டுமொத்த கட்சிகளுக்கும் மக்களுக்கும் இந்த மாணவர்கள் போராட்டம் ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கு. இது வந்து தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் இது பரவிடக்கூடாது. இந்த முன்னுதாரணம் இது வந்து ஒரு ரைட். எப்பயுமே ஒரு போராட்டம் வந்து சுமூகமாக முடிஞ்சிருச்சுன்னா அந்த போராட்டமே ஒரு ரைட்டாக மாறிடும், அதுவே ஒரு வளமையான முன்னுதாரணமாக மாறிடும். இப்போ மெரினாவில் நடந்த போராட்டம் இது வெற்றியாக ஒரு கேக் வெட்டி கட்டி பிடிச்சி ஒரு சமாதானமாக போயிருந்ததுன்னா அடுத்தடுத்த கோரிக்கைக்கு மெரினாவில் கூடுவாங்க, பேசுவாங்க, அது ஒரு பொலிட்டிக்கல் சென்டராக மாறிடும். அது அபாயமானது. சென்னையில் நீங்கள் நடந்துச்சுன்னா தமிழகம் முழுவதும் பிரதிபலிக்கும். அப்போ அவர்கள் வந்து இன்றைய கலவரம், இது கலவரம் எத்தனை பேர் ஒரு கோடி கொடு, பத்து லட்சம் கொடு, ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் சஸ்பெண்ட் பண்ணு, அது பிரச்சனை கிடையாது. அதான் நம்ம தீர்வு.
அதை தான் தீர்வாக வைக்கிறாங்க. அது தீர்வு கிடையாது. நம்ம கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு இந்த போராட்டத்தை நம்ம எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம், இந்த போலீஸினுடைய நோக்கம் என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட் இதில் ஏன் இதில் வந்து இன்வால்வ் ஆகுது, ஏன் பேசுது அப்படிங்கிறத நம்ம இன்னும் விரிந்த பார்வையில் புரிந்து கொள்ளணும் இந்த போராட்டத்தை. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. குறிப்பாக மாணவர்கள் சமூகம் தான் இது முன்னிட்டு நடத்த முடியும். இதை இந்த போலீஸுக்கு எதிரான அடக்குமுறையை தடுத்து நிறுத்துறதுக்கு அவர்கள் தான் செய்ய முடியும். முப்பத்தாறு பேரும் சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. முப்பத்தாறு பேர் என்பது சில குறிப்பிட்ட நபர்களுடைய வேண்டுகோளோ அல்லது யார் லிஸ்ட்டு கொடுத்தாங்கன்னு தெரியல, அதை வந்து ஓபிஎஸ் சொல்லியிருக்கிறாரு. ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழக இது வந்து அது நிமிர்ந்து தன்னிச்சையாக நிற்கக்கூடிய அரசு அல்ல. அது நல்ல மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு தான் சீட்டில் உட்காந்துருக்கிறார், முதல்வர் சீட்டில் உட்காந்துருக்கிறார். அவர் சொந்தமாக எதுவும் செய்கிறாருன்னு யாரும் எடுத்துக்கிட முடியாது.
சார், இப்போ உங்களுடைய கோரிக்கைகள் ஒரு சில முன் வச்சிருக்கீங்க. இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை?
மக்கள் மத்தியில் வந்து பிரச்சாரம், போராட்டம், பொதுக்கூட்டம் அப்படி கொண்டு போகிறதா இருக்கிறோம், நடத்துகிறதா இருக்கிறோம். அதை வந்து தமிழக அரசு காவல்துறை வந்து தடுக்குது. தடுக்குதுன்னா போஸ்டர் ஓட்டினா போஸ்டர் போய் கிழிக்குது, அதுக்கு கேஸ் போடுது. பஸ் ஸ்டாண்டில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க நேற்று விழுப்புரத்தில் அஞ்சு பேரை. அப்போ வெளியில் வந்து இதை பேசக்கூடாது அப்படிங்கிறத டெரரைஸ் பண்ணுறாங்க. இப்போ பத்திரிகையில் எழுதுறாங்க, தொலைக்காட்சியில் விவாதிக்கிறாங்க, ஆனால் வெளியில் மக்கள் மத்தியில் பேசுகிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. அதை வந்து பத்திரிகை நண்பர்கள் வந்து அதை தடுக்கக்கூடாது, இதை வந்து பேசுவதற்கு அனுமதிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே முக்கியமானதாக வேண்டுகோளாக வைக்கிறோம்.